ஹலோ, இப்போ நம்ம சொல்றது எல்லாம் பொய். வாங்க சொட்டைக்கும் மொட்டைக்கும் சண்டையே பார்க்கலாம். ஹலோ சொட்டை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? மேடமே, குடிக்கிறது கூட ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் மேடமே, இவ்வளோ வச்சு சும்மாவே இருக்க முடியல மேடமே. இப்போ என்ன மேடம் பண்ணு? சரி சொட்டு, சரி சொட்டை, சொட்டை ஃபீல் பண்ணாதீங்க. ஹலோ மொட்டை, எதுக்கு அந்த பாட்டை போடுறீங்க? நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி குடிக்கிறீங்க? மேடமே, இல்லை நான் மட்டுமா குடிக்கிறேன்? மேடமே, நான் மட்டுமா குடிக்கிறேன்? உலகத்தில் இருக்கிற 40 இல்லை கோடி பேர் குடிச்சதுனால இருக்காங்க. அல்ல அல்ல, அதில் 100 பேர் குடிச்சிட்டு இருக்காங்களே. நான் மட்டும் குடிக்க வேண்டாமா? 40 பேர் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நான் குடிக்கிறது மட்டும் போய் நான் மட்டும் குடிக்கிறானா மேடமே? சரி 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 சரி, இனிமேல் நீங்கள் குடிக்காதீங்க. அது மட்டும் என்ன குடிக்காத, நான் குடிச்சுதான் இருப்பேன். என்னால் குடியெல்லாம் நிறுத்த முடியாது மேடமே. ஐயோ மேடமே, இந்த குடிக்கிறது ரேடியோ போடுறது கூட ஒரு விஷயம் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டில் ஸ்லண்டிலான ஒரு குழந்தைய பெற்று வச்சிருக்காளா, அந்த குழந்தைய போய் குடிச்சு, ஏய் குடிக்க வரியா அப்படி கூப்பிட்றேன் மேடமே. அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. ஓ என்னது அப்படியா? இது ஹலோ மொட்டை, நீங்கள் எதுக்கு அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? நான் எங்கே டிஸ்டர்ப் பண்ணேன் மேடம்? நல்லா பொய் மேடமே, எல்லாம் பொய் சொல்லுதா? இல்லை மேடமே, நான் அப்போ குடிச்சு சண்டையில மேலே திட்டுறேன். ஏய் என்னடி, நான் திட்டுறேனா? அவங்கள திட்டுறேனான்னு கேட்குறேன். திட்டுறதில்ல இல்லை, நான் இதை விட்டு போகிறேன் போ. ஹலோ ஹலோ சுட்டி போயிடாதீங்க. இது எதுக்கு? இது ஒரு காம்படிஷன். நீ இப்படி போனீங்கன்னா என்ன சொல்லுது எல்லாம்.